சச்சக்கு சும் சும் சச்சக்கு சும் சும் சச்சக்கு சும் சும் சச்சக்கு சும் நனநனநனநனந நனநனநனநனநனநன நனநனநனநனநனந சும் சச்சக்கு சும் சும் சச்சக்கு சும் சும் சச்சக்கு சும். அரட்டையில் கணவன் மனைவி இடையே நெருக்கமான படங்களை பகிர முடியுமா? என்ன ஒரு முக்கியமான கேள்வி. நாட்டுக்கு ரொம்ப அவசியமான கேள்விதான். இருந்தாலும் பல பேருக்கு இது பயன்படும். கரகாட்டக்காரன்ல ஒரு காமெடி உண்டு. செந்தில் கவுண்டமணி சார் காமெடி. அவங்க காமெடி ஒன்று உண்டு. அதில் இந்த வண்டியை இப்போ யார் வச்சிருக்கா அப்படிங்கிற கேள்வி வரும். அதில் வந்து எல்லாத்தையும் கேட்டு கடைசியில் ஒரு கேள்வி கேட்பார். அந்த கேள்வி கேட்ட உடனே கவுண்டமணி சொல்லுவார், இந்த கேள்வியை என்னை பார்த்து ஏன்டா கேட்ட அப்படின்னு சொல்லி கேட்பார். அடே, இந்த கேள்வியை என்னை பார்த்து ஏன்டா கேட்பேன்னு சொல்லி கேட்டேன்னு சொல்லி திருப்பி திருப்பி சொல்லி சொல்லி அடி அடி கொடுத்துட்டே இருப்பார். அந்த மாதிரிலாம் இந்த மாதிரி இந்த கேள்விக்கு டென்ஷன் ஆகாமல் கரெக்டாக பொறுப்பாக வந்து ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் வந்து பதில் சொல்லியிருக்கிறார். அதாவது வாட்ஸ்அப்புக்கு மாற்றாக zoho நிறுவனத்தின் arattai செயலி பிரபலமடைந்து வருகிறது. 2021 கண்டுபிடிச்சிட்டாங்க. எது? arattai செயலி. zoho ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் அவருடைய அந்த நிறுவனம் arattai செயலியை வந்து இது பண்ணியிருக்கு. நமக்கு தெரிஞ்ச சில பேர் ஜோஹோவில் இருக்கிறாங்க, ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நல்ல ஒரு அருமையான நம்ம தமிழன் tamilnadu company. So பல கிளைகள் வந்து அங்கே உலகம் முழுவதும் இருக்குது. அந்த செயலி இப்போ ஃபேமஸ் ஆகிட்டு வருது. ஆஃப்டர் ட்ரம்ப் வந்து இந்த 50% வரி போட்டதுக்கப்புறம் வந்து நம்ம சுயசார்பை பற்றி ப்ராக்டிக்கலாக வந்து செயல்படுத்த ஆரம்பிச்சிருக்கிறோம். பிரதமர் மோடி அவர்கள், தற்போதைய பிரதமர் மோடி அவர்கள் இந்த மாதிரி நம்ம சுதேசி எப்படி வெள்ளையன் ஆங்கிலேயர்கள் காலத்தில் வந்து சுதேசி பொருட்களை பயன்படுத்தணுமோ அந்த மாதிரி எல்லாத்துலேயும் சுதேசி பொருட்கள் நம்ம நாட்டு தயாரிப்பு பொருட்களை வந்து பயன்படுத்தணுங்கிறதுல கொஞ்சம் தீவிரமாக இருக்கிறார். ஆஃப்டர் இந்த வரிக்கு அப்புறம். அதுக்கு முன்னாடியே அவர் இருந்தார் ஸ்கில் இந்தியாவில், ஸ்கில் india அந்த மாதிரி மேக் இன் india அந்த மாதிரிலாம் இருந்தது. இப்போ கொஞ்சம் தீவிரப்படுத்தியிருக்கிறார். அதில் சாஃப்ட்வேர் ரிலேட்டடாகவும் ஐடி ஃபீல்டில் வந்து நிறைய மாற்றங்களை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. பர்டிகுலராக வந்து நம்ம tamilnadu தயாரிப்பு zoho, tamilnadu நிறுவனம் zoho, அதில் இருந்து வரக்கூடிய செயலிகள், arattai செயலி, அப்புறம் வந்து zoho உடைய அந்த மைக்ரோசாஃப்ட் வேர்டுக்கு மைக்ரோசாஃப்ட் கம்பெனிகள், அதாவது இந்த அயல்நாட்டு கம்பெனிகளுடைய அந்த ஆஃபீஸ் சூட்டு எல்லாமே வந்து நம்ம ஜோஹோலேருந்து, zoho சூட் ஜோஹோலேருந்து வர்ற மாதிரியான சாஃப்ட்வேர்ஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க, யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. zoho மெயில், ஜிமெயிலுக்கு பதிலாக zoho மெயில், இப்படி இந்த மாதிரி நிறையா இது இவங்க பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதில் ஏகப்பட்ட கேள்வி. அதில் ஒரு கேள்வி வந்து பார்த்திங்கன்னா, arattai செயலியில் வந்து கணவன் மனைவி இடையே ஒரு நெருக்கமான அந்தரங்க, அதாவது நெருக்கமான அந்தரங்க படங்களை பரிமாறக்கொள்ள முடியுமா, இது பாதுகாப்பானதா அப்படின்னு வந்து ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. அதுவும் அதை கேட்டுட்டு இன்னொன்றும் சொல்லியிருக்காரு, ரகசிய காதலர்களை விடுங்க, அவங்கள பற்றி நான் கேட்கல, கணவன் மனைவி வந்து இருவரும் அந்த அந்தரங்கமான படங்களை, நெருக்கமான அந்தரங்கமான படங்களை வந்து பரிமாறிக்கொள்ள முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி, ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
முக்கியம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றும் முக்கியம். அவருக்கு அது முக்கியம். ஏன்னா பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் இல்லையா? தனிநபர் பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லையா? அதனால் அப்படி அவர் கேட்டிருக்காரு. அப்படி கேட்டதில் வந்து அதுக்கு ஸ்ட்ரெயிட் ஆன்சர் வேறு வேணும்னு கேட்டிருக்காரு. நேரடியாக பதில் தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கு வந்து அவங்க ஆன்சர் பண்ணிட்டாங்க. ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் வந்து பதில் சொல்லிட்டாங்க. அந்த நிறுவனத்தின் முக்கியமான பொறுப்பில் இருக்கும் மணி வேம்பு, நிர்வாக அதிகாரி, தலைமை நிர்வாக அதிகாரி, அவரும் வந்து இதை பற்றி கருத்து தெரிவித்திருக்கார். End to end encryption, end to end encryption வாட்ஸ்அப்லாம் use பண்ணுறாங்க. அது மாதிரி நாங்களும் வந்து அதை கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்கிறாரு. அதே மாதிரி அதுக்குண்டான முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். End to end encryption feature அம்சம் வந்து arattai செயலியில் கொண்டு வரப்படும். அதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால வந்து என்ன நடக்கும்னா, தனிப்பட்ட நபர்களோட உரையாடல், ஃபோட்டோ, வீடியோ பகிர்வு, இந்த மாதிரி எதுவுமே வந்து இவர் கேட்ட மாதிரி அந்தரங்க இடையே கணவன் மனைவி இடையான அந்தரங்க நெருக்கமான ஃபோட்டோக்கள்லாம் வந்து வீடியோஸ்க்கெல்லாம் வந்து சேஃபாக இருக்கும். அது வேற யாரும் அங்கே எங்கேயும் லீக் ஆகிடாது அப்படிங்கிறது அதோட அர்த்தம். ஸோ அந்த மாதிரி அதெல்லாம் வந்து பாதுகாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொன்று, zoho நிறுவன ஊழியர்கள் வந்து அதை ஏன்னா டேட்டா பேஸில் போய் அதை எடுத்து பார்த்துட முடியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்துருவாங்களா, எடுத்து பார்ப்பாங்களா, இந்த அர்த்தத்தில் கேட்டிருக்காரு. ஸோ அந்த இடத்துல அதை கேட்கும்போது அந்த zoho ஊழியர்கள்லாம் ஜோகோவில் உள்ளவர்களால் இந்த படங்களை அணுக முடியுமா அப்படின்னு சொல்லி, அணுக முடியும்னா அதை எடுக்க முடியும், எடுக்கிறது, அதை வியூ பண்ணுறது, அதை எடிட் பண்ணுறது, ஏதாவது ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு கேஸ்னா கூட ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு எடுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் வந்து அவர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அப்போ அதுக்கு வந்து ஸ்ரீதர் வேம்பு அவர்கள், zoho நிறுவனர், ஃபவுண்டர் அவர்கள் வந்து ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய SaaS வணிகம் வந்து நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டது. வாடிக்கையாளர்களின் தரவை வந்து டேட்டாவை வந்து நாங்கள் ஒருபோதும் அணுகுவது இல்லை, நாங்கள் எடுத்துலாம் பார்க்க மாட்டோம், கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆன்சர் சொல்லியிருக்காரு. இதற்காக எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன் அப்படிங்கிற ஒரு தொழில்நுட்பம் இருக்குது. அதை வந்து தினமும் நாங்கள் வந்து அந்த என்கிரிப்ஷன், அந்த எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன் தொழில்நுட்பத்தை வந்து பயன்படுத்துகிறோம். அதுக்குண்டான வேலைகள் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி ஆல்ரெடி வந்து தலைமை நிர்வாக அதிகாரி, zoho நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி சொல்லியிருக்காரு. இவங்களும் வந்து நம்ம ஸ்ரீதர் வேம்பு சாரும் அதோட உங்களுடைய பிரைவேசி வந்து ப்ரொடெக்ட் செய்யப்படும், பாதுகாக்கப்படும், உங்களுடைய நம்பிக்கை வந்து zoho மீதான நம்பிக்கை வந்து விலைமதிப்பற்றது. அந்த நிறுவன தயாரிப்போட ஒவ்வொரு பயனரின் நம்பிக்கையும் அனைத்து இடங்களிலும் வந்து நாங்கள் வந்து தொடர்ந்து நிறைவேற்றுவோம், அதனால கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆன்சர் சொல்லியிருக்காரு. ஸோ என்னன்னா, எனக்கு ஒரு கேள்வி, இது ஒரு நியாயம். அவருக்கு அவர் அந்த நபர் கேட்ட நபரை பொறுத்தவரை அது உண்மையான ஒரு சரியான கேள்வி தான். ஏன்னா ஒரு கணவன் மனைவி, ஒரு மனைவி வந்து ஊரில் இருக்காங்க, கணவன் வந்து வெளிநாட்டில் இருக்கிறாரு, அல்லது வந்து வெளியூரில் வேலை பார்க்குறாரு, மனைவியை வந்து மீட் பண்ண முடியல, வர்றதுக்கு 3 மாதம் ஆகலாம், 6 மாதம் ஆகலாம், ஒரு வருஷம் ஆகலாம், அப்படி அந்த மாதிரி இருக்கிறவங்க அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க அந்த அந்தரங்கமான விஷயங்களை பேசுறதுக்கு உரையாடல், வீடியோ, இமேஜஸ் இதெல்லாம் வந்து அவங்க ஷேர் பண்ணணும்னா என்ன பண்ணுவாங்க? அதுக்கு வந்து zoho செயலி வந்து அதனுடைய பாதுகாப்பு எப்படி இருக்கும்? மற்றவங்க இதை எடுத்தால் ஈஸியாக எடுத்து பார்த்துட முடியுமா? இல்லை அது பாதுகாப்பாக சேஃபானது தானா அப்படிங்கிறத வந்து அவர் கேட்டிருக்காரு. அந்த அடிப்படையில் அவர் கேட்டிருக்காரு. அந்த அடிப்படையில் பார்த்தா வந்து இது ஒரு முக்கியமான கேள்வி தான். ஏன்னா சுதேசியை நம்ம பயன்படுத்துகிறோம். arattai வந்து arattai செயலியில் வந்து நம்ம நம்ம நாட்டு தயாரிப்பு அப்படிங்கிறதுக்காக நம்ம அதை பயன்படுத்துகிறோம். அப்போ அந்த பயன்படுத்துறதுல வந்து அந்த வெளிநாட்டு செயலிகள், மற்ற நாட்டு செயலிகளில் இருக்கக்கூடிய அந்த ஆப்ஸில் இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு அம்சம் இதுலேயும் இருக்கா அப்படிங்கிறத வந்து அவர் கேட்டிருக்காரு. அதுக்கு பதில் சொல்லிட்டாங்க. அதுக்குண்டான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. நாங்கள் வந்து உங்கள் நம்பிக்கையின் அடிப்படையில் நாங்கள் உங்கள் நம்பிக்கையை வந்து கெடுத்துக்கிற மாதிரி நாங்கள் எதுவும் செய்ய மாட்டோம், உங்கள் நம்பிக்கை பாதுகாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. zoho ஊழியர்களோ அல்லது நிறுவன ஊழியர்களோ அதை வந்து எடுத்து பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து வெளிநாட்டு வெளியூரில் இருந்து செப்பரேட் ஆகி பிரிந்திருக்கக்கூடிய ஒரு வேலை நிமித்தமாகவோ இல்லை வேற ஏதோ ஒரு காரணங்களாக பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவிக்கு இந்த கேள்வி பொருந்தும். அதான் அவர் கிளியராக சொல்லிட்டார், ரகசிய காதலர்களை விட்டு தள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி. ஆனால் உள்ளூரில் இருக்கிற கணவன் மனைவிக்கு இது தேவையே இல்லை. ஏன்னா வந்து they can see everything live, they can, அவங்க அதுக்கு தேவையே இல்லை. ஒரு டேரக்ட் அப்ரோச்சே பண்ணிக்கிட முடியும், டேரெக்டாகவே பார்த்துக்கிட முடியும், பேசிக்கிட முடியும். ஸோ வந்து இந்த கேள்வி முக்கியமானதானா அப்படின்னு ஒரு 10 பொதுவாக பார்த்தா இது என்ன இவ்வளோ இப்படி சீப்பாக கேட்டிருக்காங்க, இது என்ன முக்கியமான ஒரு கேள்வியா அப்படிங்கிற மாதிரிலாம் தோணும். ஆனால் வந்து ஒரு separated husband and wife because of job, வேலை நிமித்தமாகவோ இல்லை வேறு காரணங்களாலோ பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி இந்த மாதிரியான ஒரு ஆடியோ, வீடியோ, இமேஜஸ் அதெல்லாம் வந்து எப்படி ஷேர் பண்ணுறது, வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகும், இல்லை 2 வருஷம் ஆகும், இல்லை 3 மாதம் 6 மாதம் ஆகும் அப்படின்னா அது வரைக்கும் அந்த ஃபீலை வந்து எப்படி ஷேர் பண்ணாமல் இருக்கிறது? ஒன்லி இப்போ இருக்கிற ஒரே ஆப்ஷன் வந்து த்ரூ வந்து ஆன்லைன் தான். அப்படின்றப்ப எப்படி அதை இது பண்ணுறது அப்படிங்கிற கேள்விக்கு உண்டான பதில் கேள்வி அவர் கேட்டிருக்காரு, பதில் இவர் சொல்லியிருக்காரு. மொத்தத்தில் இது பார்க்கறதுக்கு ஒரு தப்பாக ஒரு தேவையில்லாத கேள்வி மாதிரி தெரியும். பட் ஒரு பிரிந்து வாழும் கணவன் மனைவியருக்கு இது வந்து ஒரு சரியான கேள்வி தான். கரகாட்டக்காரனில் ஒரு காமெடி உண்டு, செந்தில் கவுண்டமணி சார் காமெடி, அவங்க காமெடி ஒன்று உண்டு. அதில் இந்த வண்டியை இப்போ யார் வச்சிருக்கா அப்படிங்கிற கேள்வி வரும். அதில் வந்து எல்லாத்தையும் கேட்டு கடைசியில் ஒரு கேள்வி கேட்பார். அந்த கேள்வி கேட்ட உடனே கவுண்டமணி சொல்லுவார், இந்த கேள்வியை என்னை பார்த்து ஏன்டா கேட்ட அப்படின்னு சொல்லி கேட்பார். டேய், இந்த கேள்வியை என்னை பார்த்து ஏன்டா கேட்பேன்னு சொல்லி கேட்டேன்னு சொல்லி திருப்பி திருப்பி சொல்லி சொல்லி அடி அடி கொடுத்துட்டே இருப்பார். அந்த மாதிரிலாம் இந்த மாதிரி இந்த கேள்விக்கு டென்ஷன் ஆகாமல் கரெக்டாக பொறுப்பாக வந்து ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் வந்து பதில் சொல்லியிருக்கிறார். ரொம்பலாம் கவலைப்படாதீங்க, சேஃபாக தான் இருக்கும். End to end encryption methods நாங்கள் யூஸ் பண்ண ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து அப்படி யாரும் சோகோலேருந்து எடுத்து பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் பொறுப்பாக சொல்லியிருக்காரு. எனக்கு அதுக்கு பார்க்கும்போது இந்த ஒரு எண்ணமும் ஞாபகமும் வந்தது. அது எப்படா என்ன பார்த்து இந்த கேள்வி கேட்கலாம் அப்படின்லாம் அவர் வந்து டென்ஷன் ஆகலை. நன்றி ஸ்ரீதர் வேம்பு அவர்களுக்கு நன்றி, கேள்வி கேட்டவருக்கும் நன்றி. ஏன்னா உங்களை மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த கேள்வி கேட்க கூச்சப்படுவாங்கல்ல சில பேர். அப்படிலாம் இல்லாமல் அவங்க அத்தனை பேர் சார்பாகவும் நீங்கள் கேட்டிருக்கீங்க. ஏன்னா ஒரு கணவன் மனைவிக்கு, அதுவும் அயல் தேசம் அயலூரில் வேலை பார்த்தோ இல்லை வேறு ஏதாவது ஒரு காரணமாக பிரிந்திருக்கும், உடலளவில் மனதளவில் சேர்ந்து உடலளவில் பிரிந்திருக்கும் கணவன் மனைவிக்கு இந்த கேள்வி, அதுவும் சுதேசி செயலியை பயன்படுத்த வேண்டும், இந்திய நாட்டு தயாரிப்பு பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இந்த கேள்வி வந்து முக்கியமானது தான். கேள்வி கேட்ட நபருக்கும் நன்றி. அதற்கு பொறுமையாக பதிலளித்த ஸ்ரீதர் வேம்பு ஐயா அவர்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. Thank you Zoho.